இது சவுதி அரேபியாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். நம் கதையின் நாயகன் பெயர் Yusuf. ஆப்பிரிக்க தேசத்தில் உள்ள சூடான் நாட்டின் Yusuf தனது குழந்தை பருவத்தை வறுமையில் கழித்தார். ஏனென்றால் அவருடன் பிறந்தவர் எட்டு பேர். அவர் எட்டாவது மகன் என்பதால் குடும்பத்தின் வறுமை தாங்க முடியாமல் அவர் சவுதி சவுதி அரேபிய தேசத்தில் ஆடுகளை மேய்க்கும் தொழிலாளியாக வேலை செய்து வந்தார். அங்கு சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு சம்பளம் இல்லை. இருப்பினும் உயிர் வாழ்ந்து கொள்ளலாம் என்னும் நிலைதான். சவுதி அரேபியாவில் அவர் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். ஒரு நாள் சவுதி அரேபியாவை சுற்றி பார்க்க வந்தவர்கள், இந்த ஆடுகள் எல்லாம் பாருங்கள், இந்த பாலைவனத்தில் எப்படி மேய்கிறது என்று பார்த்து கொண்டிருந்தனர். அங்கு ஒரு மனிதன் அழுக்கு கந்தை போல் இருந்தான். அந்த சுற்றுலா பயணிகள் அந்த அழுக்கு மனிதனுடன் பேசி பார்ப்போம், பொழுதுபோக்குவோம் என்று நீங்கள் யார் என்று கேட்டனர். அதற்கு அந்த அழுக்கு மனிதன், என் பெயர் Yusuf என்றான். சுற்றுலா வந்தவர்கள், இதில் எத்தனை ஆடுகள் இருக்கிறது என்று கேட்டனர். அதற்கு Yusuf, சுமார் ஆயிரத்துக்கு மேல் இருக்கும் என்றான். அந்த சுற்றுலா வந்தவர், மிஸ்டர் Yusuf, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். நான் உங்களுக்கு நானூறு ரியால் தருகிறேன். ஒரு ஆட்டை எனக்கு தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு Yusuf, இல்லை, நான் தரமாட்டேன் என்று சொன்னான். மிஸ்டர் Yusuf, உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் என்று சுற்றுலா வந்தவர் கேட்டார். அதற்கு Yusuf, நூறு ரியால் வாங்குகிறேன் என்று சொன்னான். சுற்றுலா வந்தவர், உங்கள் சம்பளத்தை விட நான்கு மடங்கு தருகிறேன் என்று சொல்கிறேன், ஏன் தரமாட்டுகிறீர்கள் என்று கேட்டான். வேண்டுமானால் இன்னும் இருநூறு ரியால் சேர்த்து தருகிறேன், ஆறுநூறு ரியாலாக வாங்கி கொள்ளுங்கள் என்று அந்த சுற்றுலா வந்தவர் சொன்னார். Yusuf, நான் அதை வாங்க மாட்டேன் என்றார். இங்கு ஆயிரத்துக்கும் மேல் ஆடுகள் இருக்கின்றது. என் முதலாளியிடம் ஒன்று இறந்துவிட்டது என்று சொன்னால் அவர் நம்புவார், அல்லது தொலைந்து விட்டது என்று சொன்னாலும் அவர் நம்புவார், அல்லது ஒரு ஆட்டை மிருகம் தின்றுவிட்டது என்று சொன்னாலும் அவர் நம்புவார், அல்லது அவரிடம் அந்த ஆட்டை பற்றி சொல்லாமலேயே விட்டுவிடலாம், அவர் கேட்கவும் மாட்டார். ஆனால் என்னை படைத்த இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். என் முதலாளிக்கு நான் பயப்படுகிறேனோ இல்லையோ, என்னை படைத்த இறைவனுக்கு நான் பயப்படுகிறேன். அதனால் நான் உங்களுக்கு இந்த ஆட்டை கொடுக்க மாட்டேன் என்று Yusuf சென்று விட்டார். ஆனால் இதெல்லாம் கூட வந்த ஒரு சுற்றுலாவாசி வீடியோ எடுத்து கொண்டிருந்தார். ஒரு மனிதன் இவ்வளவு நேர்மையாக இருக்க முடியுமா? இந்த வீடியோவை பாருங்கள் என்று தங்கள் நண்பர்களுக்கு காண்பித்தார் அந்த சுற்றுலாவாசி.
நண்பர்களும் இந்த வீடியோவை எனக்கு அனுப்பு என்று கூறினர். Yusuf பேசின வீடியோ இணையத்தில் வைரலானது. சவுதி அரேபியா முழுவதும் அந்த வீடியோ அநேக பேரால் பார்க்கப்பட்டது, பகிரப்பட்டது. அந்த வீடியோ எந்த அளவுக்கு வைரலானது என்றால் சவுதி அரேபியா மன்னரிடம் போய் சேர்ந்தது அந்த வீடியோ. சவுதி அரேபியா மன்னர், நம் தேசத்தில் இவ்வளவு இரையச்சம் உள்ளவர் உள்ளாரா? அவரை பார்த்து நம் தொழிலாளர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவரை உடனடியாக என்னிடம் கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று அரசு அதிகாரியிடம் உத்தரவு பிறப்பித்தார். உடனே அந்த ஆடு மேய்க்கும் ஏழை தொழிலாளி யூசுப்பை மன்னரிடம் அழைத்து வந்தனர். யூசுப்பை கௌரவிக்கும் விதமாக மன்னர் யூசுப்புக்கு இரண்டு லட்சம் ரியாலை பரிசாக அளித்தார். பிறகு இவ்வாறு மன்னர் கூறினார், இவ்வளவு இரையச்சமுள்ள ஒரு தொழிலாளியை எங்களுக்கு தந்த இந்த சூடான் நாட்டிற்கு நன்றி என்று கூறினார். இந்த விஷயம் சூடான் நாட்டு தூதரகத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே சூடான் தூதுவர் சூடான் நாட்டில் உள்ள பிரதமருக்கு இதை அறிவித்தார். உடனே சூடான் நாட்டு பிரதமர், இவ்வளவு இரையச்சமுள்ளவரை நம் நாட்டுக்கு கொண்டு வாருங்கள். சவுதி அரேபியா நாடு செய்ததை விட நாம் அவருக்கு அதிகமாக பரிசையும் மரியாதையும் செய்ய வேண்டும் என்று கூறினார். உடனடியாக யூசுப்பை சூடான் நாட்டிற்கு வர வைத்தார்கள். சவுதி அரேபியா கொடுத்த இரண்டு லட்சம் ரியாலை விட நாம் அவருக்கு மூன்று லட்சம் ரியாலை கொடுப்போம் என்று சூடான் நாட்டு பிரதமர் யூசுப்புக்கு பரிசளித்தார். யூசுப்பை மேடையில் பேச அழைத்தனர். Yusuf இரண்டு நிமிடம் கண்ணீர் வடித்து அழுது கொண்டே அல்லாஹு அக்பர் தனது உரையை ஆரம்பித்தார். கடவுளுக்கு நீங்கள் பயந்து நடந்தால் கடவுள் உங்களை எந்த இடத்தில் கொண்டு போய் வைப்பார் என்பதற்கு நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன். நான் அதற்கு சாட்சி என்று Yusuf தனது உரையை முடித்தார். திருக்குரான் இவ்வாறு கூறுகிறது, அல்லாஹ் உங்கள் தோற்றங்களையோ உங்கள் செல்வங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் உள்ளங்களையும் செயல்களையுமே அவன் பார்க்கிறான் என நபி அவர் கூறுகிறார். அறிவிப்பாளர் அபு ஹெரேரா. நூல் முஸ்லிம் ஐயாயிரத்தி பனிரெண்டு.